ஊருக்கு போறோம், புதுசா ஒரு லோன் அப்ளை பண்றோம், நல்ல இடமா பார்த்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஓபன் பண்றோம். தமிழ்நாடு முழுக்க அங்கங்க நம்ம பிரான்ச்ச ஓபன் பண்றோம். அதான்டா நம்ம லட்சியம்.
டே கோபி, உன் மனசுல இவ்வளவு வேதனையை அடக்கி வச்சுக்கிட்டு எனக்கு ஆறுதல் சொல்றியா நீ? அவ சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் உன் மனசை எந்த அளவுக்கு காயப்படுத்திருக்குன்னு எனக்கு தெரியும்டா.
அழகா, எனக்கு நீ இருக்க, உனக்கு நான் இருக்கேன். நம்ம ரெண்டு பேருக்கு இந்த பஸ் இருக்குடா. நம்மள ஆதரிக்க சென்னையில எத்தனையோ தெருக்கள், எத்தனையோ திண்ணை இருக்கு. அது போரும்டா.
கோபி,
வாடா.
டேய் ஒரு நிமிஷம்டா. ஆமா, எனக்கு தெரியாம இந்த கிஃப்ட நீ எப்ப அவளுக்கு கொடுத்த?
யாருக்கு தெரியும்?
அப்புறம் எதுக்குடா அது என்ன கையில வச்சிருக்க?
ஏய், டேய், பார் குடா, டேய்.
அவ்வளவு கிஃப்டும்.
உன் உயிர் எனக்கு முக்கியம். என் காதல் என்றும் உன்னுடனே.